ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது புரட்டாசி மாதத்தில் ஆரம்பமாகி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நவராத்திரி திருவிழா பற்றிய சிறப்பான தகவல்களையும், இந்த நவராத்திரி முடிவதற்குள்ள, அதாவது 9 நாட்களுக்குள்ள என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கடகம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக நவராத்திரி திருவிழா அப்படிங்கிறது அம்பிகையை 9 நாட்கள் வழிபாடு செய்யக்கூடிய நாள். அதாவது 9 நாட்களுக்குமே அம்பிகை 9 அவதாரங்களில் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட அன்னையை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டிற்கு தேவையான எல்லா விதமான வளங்களும் வந்து சேரும். இந்த நவராத்திரி எப்போ ஆரம்பமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் அமாவாசை முடிவுற்ற பிறகு அடுத்த நாள் பிரதமையில் துவங்கி 9 நாட்கள் வந்து அனுஷ்டிக்கப்படுவாங்க. அன்னை மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்தாலுமே கூட அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய சக்தி ஒன்று தாங்க. இந்த தெய்வங்கள் அனைத்தையுமே நம்மளுடைய வீட்டிற்கே வரவழைத்து போற்றி வணங்கி வழிபாடு செய்யக்கூடிய விழாவை தான் நவராத்திரி விழா அப்படின்னு சொல்கிறோம். முதல் 3 நாட்கள் துர்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், இறுதி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் நம்மை காத்து காட்சி தராள் தேவி. அன்னையினுடைய பல அவதாரங்களில் இந்த நாட்களில் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வேண்டிய பலன் எல்லாமே வந்து கிடைக்கும். இதில் முதல் நாளில் அன்னை மகேஸ்வரியாக காட்சி கொடுக்குறாங்க. இந்த நாளில் அவங்கள மல்லிகை வில்வம் கொண்டு வழிபாடு செய்யலாம். வெண்பொங்கல் நைவேத்தியமாக செய்து தோடி ராக பாடல்கள் பாடுவது சிறப்பானது. இரண்டாவது நாள் அன்னைக்கு கௌமாரி ரூபத்தில் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இவங்களுக்கு முல்லை மலர் மற்றும் துளசியால் அலங்காரம் செய்து புளியோதரை நைவேத்தியமாக செய்யலாம். மூணாவது நாள் அன்னைக்கு வராகியாக காட்சி கொடுப்பாங்க. ஸோ வராகி அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு பிடித்த செண்பகம் மற்றும் சம்மங்கி பூக்களை கொண்டு அலங்கரிக்கலாம். மேலும் இவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபாடு செய்வது சிறப்பானது. நான்காவது நாளாக மகாலட்சுமியாக காட்சி தருவாங்க. இந்த மகாலட்சுமியை மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்து அன்னம் நைவேத்தியமாக செய்யணுங்க. ஐந்தாவது நாளில் வைஷ்ணவியாக வந்து காட்சி கொடுப்பாங்க. முல்லைப்பூ அலங்காரம் செய்து தயிர் சாதம் செய்து படைக்கலாம். ஆறாவது நாளில் இந்திராணியாக காட்சி கொடுக்கக்கூடிய தேவிக்கு ஜாதி மலரை வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஆறாவது நாள் முடிந்து ஏழாவது நாளன்று சரஸ்வதியாக நமக்கு அருள் பாலிப்பாங்க. அதில் தான் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைன்னு சொல்லக்கூடிய விழாக்கள் எல்லாம் வந்து சேரும். இந்த நாளில் சரஸ்வதியை நம்ம தாளம் பூ சூடி வழிபாடு செய்யலாம். தும்ப இலைகளால் அர்ச்சனை செய்யலாம். எலுமிச்சை சாதம் நைவேத்தியமாக செய்து வழிபாடு செய்வது சிறப்பானது. எட்டாவது நாளில் நரசிம்ஹி ரூபத்தில் காட்சி தருவாங்க. அவங்களுக்கு உகந்த மலரான ரோஜா மலரை சூடி வழிபாடு செய்யலாம். ஒன்பதாவது நாள் சாமுண்டியாக நமக்கு தோற்றம் தருவாங்க. இந்த நாளில் பால் பாயாசம் நைவேத்தியமாக செய்து வழிபாடு செய்யலாம். தாமரை மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்யலாம்.
இதனோடு நித்தம் ஒரு சுண்டலால் நிவேதனம் செய்து நவ கிரகங்கள் ரொம்ப சாந்தப்படுத்தி அவங்களுடைய நன்மைகளையும் வந்து பெற முடியும். இப்படி 9 நாட்களில் 9 அவதாரங்களில் காட்சி தரக்கூடிய அன்னையை இந்த நவராத்திரி நாளில் வழிபாடுகள் செய்து அன்னையினுடைய அருள் பெறணும் அப்படின்னு எல்லாருக்குமே வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாங்க. ஸோ இப்போ வாங்க இந்த நவராத்திரி நாளில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை கடகம் ராசினிகள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். பொதுவாகவே தமிழ் மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை வைத்து தான் கணக்கீடு செய்வாங்க. நவ கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய இயக்கம் இந்த உலகுக்கு எவ்வளவு முக்கியமானதோ அதே போலதாங்க நவ கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடியவர் இவருடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போது வந்து உங்களுக்கு தமிழ் மாதத்தில் புரட்டாசி மாதமானது ஆரம்பமாகிட்டு இருக்கு. ஸோ இந்த புரட்டாசி மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கடகம் ராசினிகள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே நட்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து பழகக்கூடிய ராசிக்காரங்கன்னா அது கடகம் ராசி நேர்களாக தாங்க இருப்பாங்க. மற்ற ராசிக்காரர்களை விட இவங்களுக்கு நட்புக்கு அதிக அளவு முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. இந்த காலகட்டங்களில் இவங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ராசிக்கு 8வது இடத்துல சனி பகவான் வந்து சஞ்சரிக்கிறாரு. அதாவது அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கமாக இருக்கக்கூடியது. இருந்தாலுமே கூட சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்னு எதுவும் இருக்காது. இருந்தாலுமே கூட சேமிப்புகள் அப்படிங்கிறது குறையலாம். திடீர்னு இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மேலும் புதியவர்களை நம்பி எந்த ஒரு காரியங்களையும் செய்யாதீங்க. ஸோ அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்காம கூட போகலாம். சனிக்கிழமைகள் அன்று சனிதோறும் நீங்கள் விரதமிருந்து சனி பகவானை வழிபாடு செய்வதால் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இதுதான் வந்து எளிமையாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம். இந்த காலகட்டங்களில் சனி பகவானும் வக்ர நிலையில் வந்து இருக்கிறார். அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய அவர் வக்கரம் பெறதுனால கடுமைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்குங்க. அதே நேரம் சப்தமாதிபதியாகவும் சனி பகவான் இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும். நிழல் போல உங்களுக்கு கடன் சுமையானது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. எதையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்ய முடியாது. திடீர்னு உடல்நல குறைவால் அவதிப்படுவீங்க. தொழிலில் பங்குதாரர்கள் உங்களை விட்டு விலகி போவாங்க. மேலும் இது போல் நிறைய பாதிப்புகளை நீங்கள் சந்திப்பீங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்கக்கூட மாட்டாங்க. எதிரிகள் வந்து உங்களை விட பலம் பெற்று காணப்படுவாங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி மற்றவங்க கிட்ட மட்டும் கண்டிப்பாக நீங்கள் பகிர்ந்துக்காதீங்க. அது உங்களுக்கு சரியில்லாதது. மேலும் இந்த நேரில் அதாவது புரட்டாசி பிறந்த 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் உச்சம் அடைகிறாரு. அதாவது கன்னிராசியில் புதன் உச்சம் பெறக்கூடிய நாளில் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 12 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இவர் சகாயஸ்தானாதிபதியான புதன் உச்சம் பெறுவது அப்படிங்கிறது நல்ல நேரம்தான். இருந்தாலுமே கூட விரையாதிபதியாகவும் புதன் பகவான் தான் காணப்படுறாரு. ஸோ எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நிறைய பண கஷ்டங்களானது ஏற்படலாம். இல்லத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய நேரமும் இதுதான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய பணம் செலவாகி போகும். பூமி வாங்குறது, கட்டிய மனையை வாங்குவது, பழுது பார்ப்பது, கல்யாண காரியங்களை எல்லாம் செய்து முடிப்பது, இது போல் ஏதாவது ஒரு வகையில் சுப விரயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிகழ இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது சுக்கிரன் தாங்க. இந்த சுக்கிர பகவானுடைய நிலை பார்த்தீங்கன்னா புரட்டாசி 3ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு வந்து இவர் மாறிடுறாரு. அது சுக்கிரனுக்கு சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம்தான். ஏன்னா துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரே சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக வந்து இருக்கக்கூடியவர். அதுவும் இல்லாமல் சுக்கிரன் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் வந்து பலம் பெற்று இருக்கிறாரு. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல காரியங்கள் பலவும் வந்து இல்லத்தில் வந்து நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தாய்வழியுடைய ஆதரவு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய திருப்தியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் பாக பிரிவினைகள், பஞ்சாயத்துக்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக தான் வந்து அமையும். பக்கபலமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பண தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்து கொடுப்பாங்க. ஆடை ஆபரண சேர்க்கைகளும் இருக்குங்க. அதே போல் உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய தகவல்கள் இப்போ உங்களுக்கு வந்து சேரும். மேலும் துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் புரட்டாசி 20ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராசியிலிருந்து மாறுறாரு. அதாவது இவர் அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. இது உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தான அதிபதியான புதன் பலம் பெறக்கூடிய நேரத்தில் நடக்க போகிறதுனால தொட்டது எல்லாமே வந்து துலங்க போகுதுங்க. ஸோ நீங்கள் என்ன விஷயம் செய்தாலுமே அது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொல்லைகள் எல்லாமே விலகி செல்லும். தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றா தானாகவே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இனி அதை பற்றிய கவலைகள் உங்களுக்கு தேவையில்லாதது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் உங்களுடைய கருத்துக்களை நிச்சயமாக ஏற்றுப்பாங்க. ஸோ உங்ககிட்ட உங்களுடைய தரப்பில் நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த டைமில் வந்து பேசலாம். ஏன்னா உங்களுடைய பேச்சுக்களை அவங்க கேட்கக்கூடிய நிலையில தான் வந்து இருக்காங்க. இதே நேரம் வரவேண்டிய பாக்கிகளானது இப்போ வசூலாகி போகும். தொழில் போட்டிகள் கூட உங்களுக்கு இப்போ குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு சில கடகம் ராசி அன்பர்களுக்கு மட்டும் எதிர்பார்த்தபடியே இடமாற்றமானது கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புகழ் அதிகரிக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு புதிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து நிறைவேற போகுது. அதே போல் மாணவ மாணவிகள் படிப்பில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. பெண்களுக்கு உங்களுடைய பெயரிலே சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட ஏற்படும். ஸோ குடும்பத்தினுடைய சுமை அப்படிங்கிறது இன்னுமே உங்களுக்கு கூடிதாங்க இருக்க போகுது. இந்த நாட்களில் இது போன்ற பலன்களை தான் கடகம் ராசி அன்பர்கள் வந்து சந்திக்க இருக்கீங்க. ஸோ நவராத்திரியில் இருக்கக்கூடிய அம்பிகையை நீங்கள் நல்லபடியாக வழிபாடு செய்துக்கோங்க. ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து அகல ஆரம்பிக்கும். இந்த பதிவில் புரட்டாசி மாதம், அதாவது நவராத்திரி ஆரம்பமாகி முடிவதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 9 நாட்களுக்குள்ளே எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கடகம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே கூட சனி பகவான்கிட்ட இருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களை கண்டிப்பாக வந்து செய்துக்கோங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத வீடியோவினுடைய ஆரம்பத்தில் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் அதை பார்த்து அதையெல்லாம் செய்துக்கோங்க.
மேலும் இந்த காலகட்டங்களில் எல்லா விதமான நன்மைகளுமே உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. அது எல்லாத்துக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் சந்திக்க இருக்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.